ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நான் என்ன செய்கிறேன் என்ன பண்ண போகிறேன்றது தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ காலையில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் காலையில் ஏஞ்சிட்டேன். ஏஞ்சிட்டு ஸோ சாப்பாடு போல் வச்சுருக்கிறேன். குழந்தைங்களுக்கு முட்டை அவிச்சிட்ருக்கிறேன், லெமன் சாப்பாடு செய்யணும். ஸோ இன்னும் காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இனிமேல்ட்டு தான் நம்ம என்ன குழம்பு செய்கிறதுக்கு யோசனையாகவே இருக்கிறேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஏஞ்சேன். இன்றைக்கி இன்றைக்கி அஞ்சு மணிக்கு ஏஞ்சி நாலு மணிக்கு எல்லாம் ஏஞ்சிப்பேன். இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஏஞ்சி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப டயர்டாகிடுச்சு நம்ம தூங்கினால. அஞ்சு மணிக்கு ஏஞ்சி ஸோ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பல்லு வலிக்கிட்டு நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து ஸோ ஃபுல்லாக துணியெல்லாம் துவைச்சாயிடுச்சு. இப்போ சமைக்கிற வேலை தான். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு காலையில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வீடியோ க்ளீனாக இல்லைன்னா திட்டாதீங்கப்பா, சாரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த லைட்டில் தான் வச்சுருக்கிறேன். ஸோ நம்ம வீடியோலாம் நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம நல்லா தான் போடுறேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் பட் வந்து ரொம்ப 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 கம்மியாக போயிட்டே இருக்குது. அதாவது நல்லா பிடிக்குது, டக்குன்னு நல்லா போயிட்டே இருக்கும்போது சடால்னு பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் அப்படியே டல்லாயிடுது. ஸோ கண்டிப்பாக Veeva Shanu channel உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்போர்ட் பண்ணுவீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்களா, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுவீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, ஃபோன் வருது. சாரி, ஃபோன் வந்துருச்சு, அதனால தான் கட் ஆயிடுச்சு. ஸோ கடை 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 கடைன்னு இன்றைக்கி செய்கிறது தான் வேலை. ஏன்னா வேறு கடைக்கு வேறு போகணும். ஸோ கடையில் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ விக்ரமை போய் விட்டு வந்திருக்கிறேன் கடையில். வீவா வந்து காலையிலேயே வேலைக்கு கிளம்பிட்டாரு. ஓ நீ வீட்டில் இருந்தேன்னா எனக்கு விட மாட்டேன், நான் கிளம்புறேன்டி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. ஏன்னா நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் அனுப்பவே இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓ கடையெல்லாம் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணுறதுக்கே அவருக்கு சரியாக இருந்தது. இன்னும் நம்ம வீடு ஃபினிஷிங் ஆகி ஃபுல்லாக முடிக்கல. அங்கங்கே அங்கங்கே அப்படி அப்படியே பொருள் வச்சுருக்கோம். கிச்சனே பார்த்தீங்களா ஒரு நீட்டாகவே வச்சு இல்லை இப்போதைக்கு. க்ளீன் ஃபுல்லாக பண்ணிட்டேன். பட் வந்து அங்கங்கே வச்சுருக்கேன். நம்ம இன்னும் செட் பண்ணல. இன்னும் ஒரு வாரம் ஆயிரும் நம்ம செட் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஒரே இடத்துல நம்ம செட் பண்ணுற மாரி இருந்தால், வீடு மட்டும் பண்ணுற மாரி இருந்தால் ஓகே. நம்ம கடையும் போய் பார்க்கணும், இங்கேயும் போய் பார்க்கணும் அப்படின்றதுனால வந்து எதனாச்சும் ஒன்று தான் நம்மளால் முடியுது. ரெண்டுமே முடியல நம்மளால். புளியே கொஞ்ச நாள் நம்ம அப்படியே என்ன பண்ணோம்னாக்கா கொஞ்சம் கஷ்டப்படணும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து வெள்ளை சோறு தான் அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்ச நாளைக்கு அப்படி இப்படி கஷ்டப்படணும். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காதுல்ல. அதனால கொஞ்ச நாளைக்கு வந்துட்டேன். கத்தியை வச்சுட்டு தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், எங்கே போயிடுச்சுன்னே தெரியல, வெறுப்பாகுது. கிடைச்சிருச்சு கத்தி, ஓரளவுக்கு தேடி தேடி கிடைச்சிருச்சு கத்தி. இன்னைக்கு காலையில் என்ன லஞ்சு கட்டி கொடுக்குறீங்க பசங்களுக்கு, என்ன செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி கவுச்சி சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுப்பாயிடுச்சு. ஸோ பசங்க பார்த்தீங்கன்னா விக்ரமும் அனீஷும் வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. என்ன செஞ்சாலும் நம்ம தான், நானும் வீவா தான் சாப்பிடணும். அதனால் இன்றைக்கி காய் குழம்பு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் செஞ்சுட்டு பசங்களுக்கு அனுப்பிச்சிட்டு ஸோ கடையில் போய் உக்காரணும். சரியான வேலை இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி ஃபுல் கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும் நம்ம வேலை. இதுதான் நம்மளோட கிச்சன். ஸோ நான் ஃபுல் வீட்டு வீடியோ போடுவேன் ஒரு நாள். இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால போட முடியல. எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அழகாக நம்ம வீட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். எவ்வளோதான் நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாலுமே வந்து என்ன தான் சொல்கிறது, கஷ்டமாகுது. அதனால் நாங்கள் செலவு பண்ணி தான் ஒவ்வொரு வீடியோலாம் சொல்கிறேன் நான். நாங்கள் அவ்வளோ செலவு பண்ணி தான் நாங்கள் வீடியோ போடுறோம். ஆனால் வந்து எல்லோரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு யூடியூப்பில் பணம் வந்துடுச்சாமே, பணம் வந்துடுச்சா, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னும் எங்களுக்கு வரல பணம், இன்னும் கொஞ்ச நாள் போகணும். இப்போ தான் எங்களுக்கு அறுபத்தி ரெண்டு டாலர் கிட்டே வந்திருக்குது, இன்னும் போகணும். இவ்வளோ சீக்கிரம் வந்து ஜெயிச்சு எடுத்துட முடியாது. சாதாரணமாக கஷ்டப்பட்டால் தான் எல்லாமே கிடைக்கும், கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. ரஜினி சார் சொல்வார் பார்த்தீங்களா, அந்த டைலாக் தான். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.